வணக்கம். TN 41 செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. தென்சங்கம்பாளையம் தலைமையாசிரியர் பணி நிறைவு விழா. கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலை வட்டம் ஆனைமலை ஒன்றியம் தென்சங்கம்பாளையம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு நா. கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு பணி நிறைவு விழா நடைபெற்றது. விழாவிற்கு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு சாரா அண்ணாதுரை அவர்கள் தலைமை தாங்கினார். பட்டதாரி கணக்கு ஆசிரியர் திருமதி தி. மணிமேகலை வரவேற்றார். தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர் கூட்டமைப்பு ஆனைமலை ஒன்றியத்தின் சார்பாக திரு சூர்யா, திரு வர்கீஸ், திரு செந்தில்குமார் ஆகியோர் நினைவு பரிசு வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். ஆசிரியர்கள் திரு மா. மணிவேல், திரு சே. ஜெயச்சந்திரன், திரு ச. மணிகண்டன், திருமதி மா. லீலாவதி, திருமதி ரா. காயத்ரி தேவி, திருமதி ரே. சித்ராபாய், திருமதி சி. அருள்ஜோதி ஆகியோர் நினைவு பரிசு வழங்கி தலைமை ஆசிரியரை வாழ்த்தி பேசினர். ஆங்கில பட்டதாரி ஆசிரியர் தமிழ் கவிதையால் ஐயாவை வாழ்த்தினார். பள்ளி மேலாண்மை குழு துணைத் தலைவர் திருமதி லா. முத்துலட்சுமி, ஊராட்சி மன்ற முன்னாள் துணைத் தலைவர் திரு இ. ரகுபதி வாழ்த்துரை வழங்கினர். தலைமை ஆசிரியரின் துணைவி திருமதி தா. கௌசல்யா, மாரப்ப கவுண்டன்புதூர் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் கலந்து சிறப்பித்தார். பள்ளி சத்துணவு பணியாளர்கள், பால்வாடி பணியாளர்கள், காலை சிற்றுண்டி பணியாளர்கள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். முன்னாள் மாணவர்கள் பள்ளி மேலாண்மை குழு மூலம் செய்யப்பட்ட 1 முதல் 5 வகுப்பு மாணவர்களுக்கான சாய்வு மேசை, இருக்கைகள் பள்ளிக்கு வழங்கப்பட்டது. விழா இனிதே நிறைவுற்றது. TN 41 செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ஏ. ஏ. அப்பாஸ்.